நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா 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 நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி. நலமா நலமா நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் நமது மாதா தொலைக்காட்சியின் நலமா நீங்க நலமா நிகழ்ச்சி வழியாக. எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது உங்களை சந்திப்பதிலே, உங்களோடு பேசுவதிலே. உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஜனவரி மாதம் முடிந்து விட்டது இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்பொழுதுதான் ஆரம்பித்தது போல் இருந்தது. ஒரு மாதத்தை கடந்து விட்டோம். இரண்டாவது மாதத்திற்குள் பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டோம் பிப்ரவரிக்குள்ளே. இது ஒரு சிறப்பான மாதம். ஏன்னா மாதா தொலைக்காட்சியை தொடங்கிய மாதம் இந்த மாதம்தான். ஆனால் எப்பொழுதுமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னென்னா, தவக்காலம் இந்த மாதத்தில் தான் அதிகமான அதிகபட்சமாக ஆரம்பிக்கக்கூடிய, அது திருநீற்று புதன் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் அப்படி அப்படி பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பு கூட இப்பொழுது சேர்ந்திருக்கிறது. இரண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள், திருநிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நமது தமிழக மறை மாவட்டங்களிலே ஒரு சில மறை மாவட்டங்களுக்கு ஆயர்கள் இல்லாமல் வெற்றிடமாக இருந்தது. ஒரு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்தோம். இரண்டு மறை மாவட்டங்களுக்கு தற்சமயத்திலே ஆயர் அறிவிப்பு செய்தி வந்தது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மாதுரை கேஸில் கூட நாங்கள் க்ராலிங்கில் போட்டோம், பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் நாள் அன்று கும்பகோண மறை மாவட்டத்தினுடைய ஆயர் திருநிலைப்பாட்டு விழா இருக்கிறது. மேதகு ஆயர் அமிர்தசாமி அவர்களுடைய திருநிலைப்பாட்டு விழா நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி இரண்டாம் நாள் குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அவர்களுடைய திருநிலைப்பாட்டு விழா, அதாவது ஆயர் திருநிலைப்பாட்டு விழா இருக்கிறது. ஆக இந்த இரண்டு முக்கியமான திருநிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றன இந்த மாதத்திலே. முக்கியமான நிகழ்வுகள் மறை மாவட்டத்திற்கு மட்டும் நம்முடைய தமிழகத்துக்கே. அதனால் நாம் சிறப்பாக அந்த புதியதாக நம்முடைய திருத்தந்தையால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த புதிய ஆயர்களுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மறை மாவட்டத்திற்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய மண்ணின் மைந்தர்கள், அதாவது நம்முடைய தமிழகத்தினுடைய மைந்தர்கள், நம்முடைய ஆயர்கள், நம்முடைய மறை மாவட்டங்கள் என்ற அந்த பாங்கோடு, அந்த பிணைப்போடு, உறவோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அதேபோல் இன்னும் ஒரு சில மறை மாவட்டங்களுக்கு எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டிருக்கிறோம். வேலூர் மறை மாவட்டம் மற்றுமாக தஞ்சாவூர் மறை மாவட்டம். விரைவிலே ஆண்டவர் தம்முடைய திருவுளத்தை வெளிப்படுத்த வேண்டும், புதிய ஆயர்களை தேர்ந்தெடுத்து அறிவிக்க வேண்டும் என்று நாம் ஜெபத்தின் வழியாகவும் அந்த மறை மாவட்டங்களுக்காக வேண்டிக் கொள்வோம். ஏனென்றால் ஒரு மறை மாவட்டம் சிறப்பாக வளர்ச்சி பாதையில் நடத்தி செல்லப்பட வேண்டும், கத்தோலிக்க நம்பிக்கையில் ஆழப்பட வேண்டும் என்றால் ஆயருடைய தலைமை வழிநடத்துதல் மிக மிக அவசியமான ஒன்று இல்லைங்களா? அப்போ தான் எல்லாரையும் சிறப்பாக எடுத்து செல்ல முடியும். அதற்கு நம்முடைய ஜெபம் மிக மிக முக்கியமான ஒன்று. அதையும் உங்களுக்கு அன்போடு ஜெபிக்க இந்த மறை மாவட்டங்களுக்காக கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய திருநிகழ்வுகளில் முழுமையாக பங்கெடுப்போம் மாதா தொலைக்காட்சி வழியாக. அதே போல் நம்முடைய ஆதரவை தருவோம், ஜெபத்தின் வழியாக தாங்கி பிடிப்போம், துணை நிற்போம். சரிங்களா? ஓகே, மகிழ்ச்சி. இதுக்கு செய்தியோட இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். போவதற்கு முன்பாக என்ன தமிழ் சொல் கற்றுக்கொள்ளப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வடச்சொல் ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம். அசௌகரியமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சௌரியமாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ம் சௌரியமாக இருக்கிறீங்களா தான் சௌகரியம் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசௌகரியம். இது இரண்டுமே வந்து தமிழ் சொல் அல்ல, வடச்சொல். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது வடச்சொல். அப்படியா, இது தெரியாதே ஃபாதர். அப்போ இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னா இரண்டு இருக்கிறது, இரண்டு பொருட்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து இடைஞ்சல், மற்றொன்று நலமின்மை. அசௌகரியமாக இருக்குது அப்படின்னா இடைஞ்சலாக இருக்குப்பா, நலமின்மையாக இருக்குது, நலமாக இல்லை அப்படிங்கிறது தான். சரிங்களா? சௌரியமாக இருக்கிறீங்க, இப்போ நான் நலமாக நீங்கள் நலமாக நான் கேட்குறேன், இது சரியான தமிழ் சொல் இல்லைங்களா? சௌரியமாக நீங்கள் சௌரியமா அப்படின்னு கேட்பாங்க. அது என்னமோ எனக்கு என்னமோ கேட்க நல்லா இருக்குமா தெரியல. நலமா நீங்கள் நலமா அப்படின்னு கேட்கும்போது அதில் நல்லா இருக்குது. அதுதான் சரியான தமிழ் சொல். அப்போ அந்த சரியான தமிழ் சொல்லை பயன்படுத்தும் பொழுது ஒரு இனிமை இருக்கிறது இல்லையா, அதுதான் நமக்கு தேவை. அந்த இனிமையான சொல் தான் நம்முடைய தமிழ் சொல், நம்முடைய தாய்மொழி தமிழ். அதனால் அந்த இனிமையான தாய்மொழியை மதித்து வளர்த்திடுவோம், போற்றி வளர்த்திடுவோம், நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்திடுவோம். சரிங்களா? சரி, இப்போது நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல் அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிக்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா?
ம், நல்லா இருக்கிறோம். உங்களை மக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் இந்திரா ஃபாதர். நான் ஒரு ஆர்கனைஸ்ல ஒர்க் பண்றேன் ஃபாதர்.
ம்,
எனக்கு ஒரு பொண்ணு.
என் பேரு மேரி ஸ்வேதா. நான் எம்காம் ஃபர்ஸ்ட் இயர் லாயலா காலேஜ்ல பண்ணிட்டு.
Very good.
என் வீ வீட்டுக்காரவங்க அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க பேரு அஜித் லாரன்ஸ்.
ஓகே, அப்புறம் சூப்பர்.
இதுதான் எங்க ஃபேமிலி.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
சென்னை தான் ஃபாதர், சென்னை சூளை ஆண்ட்ரூஸ் பங்கு.
Okay okay. அப்புறம் MadhaTV அப்படின்னு நினச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் சொல்லுங்க.
அது ஒரு சந்தோஷம், ஒரு பூஸ்ட் வந்துருந்தேன் MadhaTVன்னு சொன்ன உடனே.
அப்படிங்களா?
கண்டிப்பா அது MadhaTV அப்படின்னு சொன்னோடனே ஃபாதர், நாங்க வந்து வேலைக்கும் அப்படி போறதுனால நிறைய இதெல்லாம் எதுவுமே பார்க்க நான் உட்கார்ந்து படிக்க முடியல, பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த மாதா டிவியை போட்டுட்டே இருந்து அப்படி எல்லாமே பார்த்துட்டா எல்லாமே நிறைஞ்சிட்ட மாதிரி இருக்குது.
ம்,
தப்புதான், ஆனாலும் இந்த சந்தோஷத்தையே நாங்க அடைஞ்சுக்கிறோம்.
Super super.
கோயிலுக்கு கோயிலுக்கு சண்டே மட்டும்தான் வந்து போக முடியுது.
ம்,
மற்றபடி மற்றதெல்லாம் எங்க வீட்டுல மாதா டிவியை போட்டு விட்டு காதுல வாங்கிட்டே எல்லாம் பாத்துக்கிறோம்.
சிறப்பு சிறப்பு.
அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க தந்ததுக்கு உங்களுக்கு தான் நாங்க ரொம்ப thanks சொல்லணும்
ம், பாப்பா சொல்லுமா, நீ சொல்லுமா மாதா டிவியை பற்றி.
ஆ ஃபாதர், டெய்லி அவங்க பார்க்கும் போது என்னையும் உட்கார வச்சு பார்க்க வைப்பாங்க. எல்லா ப்ரோக்ராம்ஸும் நிறைய பார்ப்போம் டெய்லியுமே.
ம்
டெய்லி ராத்திரி ஆராதனை எல்லாம் பார்த்துட்டு தான் தூங்குவோமே.
ஃபாதர்.
ம்,
இது நாங்க மாதா டிவில இது ரெண்டாவது ப்ரோக்ராம் மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் நான் வரும்போது என் பொண்ணு என் கூட ஜெபமாலை சொல்லல அப்படிங்கறத நான் ஒரு குறையா சொல்லியிருந்தேன் ஃபாதர். அன்னைக்கு நான் போயிட்டு வந்ததுல இருந்து என் கூட டெய்லி ஜெபமாலைக்கு உட்கார்றது அது பெரிய சந்தோஷம். அதை நான் மாதா டிவிக்கு thanks சொல்லணும் கண்டிப்பா.
சூப்பர். அதான் அந்த அதான் புதிய சிந்தனை புதிய செயல் அந்த அந்த நிகழ்ச்சியில் வந்தாங்க.
அதுல ஆமா ஃபாதர், அதுல நான் சொல்லியிருந்தேன். ஆனா எல்லாரும் என்னைய கேட்டாங்க, ஏன் நீ பிள்ளைய போய் இப்படி மாட்டி விட்டுட்ட அப்படின்ட்டு. நான் உண்மையதான் சொன்னேன், எனக்கு அது ஒரு குறையாவே இருக்கும் என் பிள்ளைகிட்ட. ஆனா அதுல இருந்து எனக்கு என் கூட உட்கார்றாங்க, அது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆஹ் அது அதையும் நான் இப்ப சொல்லிக்கிறேன்.
ஆமாம், இல்ல, அது மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களோட உட்காந்து பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா உங்களுடைய ஏக்கம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய ஏக்கம் என்பது உங்களுக்கு தெரியும். அப்போ குடும்பத்தில் ஒரு புரிதல் வரும் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அப்புறம் மாதா டிவியில் நீங்கள் விரும்பி பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்னென்ன?
டெய்லி டெய்லி மெயினா பாக்குறது ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் தான் ஃபாதர் மாஸ் பாத்துருவோம் ஃபாதர்.
ம்
டெய்லி மாஸ் பார்த்துட்டு அந்த ஜெபமாலை எட்டு மணி ஜெபமாலை கண்டிப்பா பார்ப்போம். அதுக்கு இடையில அந்த எடுத்து வாசி பைபிள் அதை ஆனா அதுகிட்ட நான் உட்கார்ந்துருக்க மாட்டேன் ஃபாதர், ஆனா கேட்டுட்டே வேலை பார்ப்பேன்.
ஓகே.
அதை கேட்டுட்டே வேலை பார்ப்பேன். அதே மாதிரி இந்த சண்டே பைபிள் வாசகங்கள்லாம் முன்னாடியே எப்படி எல்லாரும் இது பண்றாங்க ஃபாதர், எதுனா சண்டே மாசத்துல கேட்பாங்க, இதுல கேட்டுட்டு போயிட்டு அங்க கொஞ்சம் எதா சொல்றதுக்கு ஈஸியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருப்பேன்.
ம்
அது கொஞ்சம் கேட்பேன். நீங்க எல்லாம் வர ப்ரோக்ராம் அதெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம். அப்படிதான் ஃபாதர் போறது.
சூப்பர்.
வேலை இல்லாத நேரத்துல சும்மா MadhaTV போட்டு பார்த்துட்டே இருப்போம். அது ஒரு சந்தோஷம்.
சரி,
அதுல இன்னைக்கு நாள் நல்லா நாள் நல்ல நாளா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஃபாதர்.
ஓகே. ஸோ MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
கத்துக்கிறதா நினைக்கிறது நிறைய. அதாவது ஃபாதர் இவங்க ஃபுல்லா படிச்சதெல்லாம் ஜெயின் ஸ்கூல்ல ஃபாதர். அதனால இவங்களுக்கு கொஞ்சம் அதை பத்தி தான் தெரியாம இருந்தது. இப்ப நான் வந்து நீங்க அந்த டான் போஸ்கோ கதை, அது அந்த அல்போன்ஸ் அவங்க கதை, இதெல்லாம் நீங்க இந்த ஸ்கிட் மாதிரி போட்டீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து நாங்க ரெகுலரா பார்த்துட்டு இவங்க அந்த ஸ்கிட்ட காலேஜ்ல அப்படியே ப்ரோக்ராம் பண்ணாங்க ஃபாதர்.
ஓகே.
பண்ணி செல்லால செகண்ட் பிரைஸ் வாங்கினாங்க.
ம்
அதெல்லாம் என்னன்னா இப்ப அவங்கள பத்தி எல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கிறோம்ல, அவங்கள மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிறோம்.
okay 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 okay
அப்ப டான் போஸ்கோ அவங்கள்ட்ட கதையெல்லாம் கேட்கும் போது நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்.
super சூப்பர்.
அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கு ஃபாதர். அதெல்லாம் நாங்க நிறைய அனுபவிக்கிறோம். இப்போதைக்கு எதுவுமே தெரியாம இருந்தது.
ம்
இந்த ரூத் அவங்களோட கதை கூட கொஞ்ச நாளா பார்த்துட்டே இருந்தோம்.
ம்
டைம் இல்லாத அப்படியே அது கொஞ்சம் அப்படி போயிடுச்சு. சொல்லிட்டே இருப்பேன், எதுனா இருந்தா அதை எனக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுமா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். அந்த மாதிரி இதெல்லாம் கூட நிறைய பேரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் ஃபாதர்.
ஓகே, நீ சொல்லுமா, MadhaTV பார்க்கறதுல நீ என்ன கற்றுக்கிற?
அதான் சார், அவங்க சொன்ன மாதிரி நான் ஜெயின் ஸ்கூல்ல தான் படிச்சேன். அந்த அளவுக்கு இந்த பாட்டு அதெல்லாம் ப்ரேயர்ல அந்த அளவுக்கு கிடையாது நான் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும்.
ம்
அதுக்கப்புறம் சேர்ந்தது எல்லாமே கிறிஸ்டியன் காலேஜ் எல்லாமே. ஸோ அந்த லைன்ல போன அப்புறம் இந்த சேனல்லையும் நிறைய பார்த்து நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு காலேஜ்லயும் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
குட். மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு விரும்புறேன்.
பண்ணணும் கண்டிப்பா. உங்க பசங்களுக்கும் நிறைய பேருக்கு நிறைய புனிதர்கள் பத்தி தெரியல ஃபாதர், நீங்க போடுறதுனால நாங்க தெரிஞ்சுக்கிறோம்ல. அதே மாதிரி அவங்களும் அப்படி இருக்கலாம், அவங்களும் பார்த்தா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது.
சிறப்பு சிறப்பு. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருள்பதம் நாடி வந்தேன், மயங்கிடும் மனதில் மரியே நன்னையே
ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன், மயங்கிடும் மனதில் மரியே நன்னையே அருள் நிறைய செய்தாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே, உன்னை தான் நம்பித்தான் உலகத்தை உனக்களித்தான். தேவன் வியந்தான் மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கெடுத்ததுக்கு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பாருங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சரிங்களா? உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
சரிங்க father.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
Thank you.
நல்ல உடல் நலத்தை உள்ள பலத்தை கொடுத்து பாதுகாப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. God bless you. நன்றி. ஆ நன்றிம்மா.
Thank you thank you father.
Thank you thank you thank you thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னை சூளையிலிருந்து சகோதரி இந்திரா மற்றும் அவருடைய குழந்தை பங்கெடுத்தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. குறிப்பாக அவங்க மாதா தொலைக்காட்சி ஏற்கனவே அந்த புதிய சிந்தனை புதிய செயல் என்ற கதை களத்தில், அந்த விவாத களத்தில் பங்கெடுத்தாங்க. நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதன் வழியாக ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுபோல் தான் நீங்கள் மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சி நீங்கள்லாம் பங்கெடுத்தீங்கன்னா, இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். அதே போல் குடும்பத்தில் மாற்றங்களையும் ஏற்படுத்தலாம். சரிங்களா? சரி, மகிழ்ச்சி. அடுத்ததாக ஒரு அன்பரை கூப்பிட்டு விசாரிக்கலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் தந்தையே.
நலமா? நீங்க நலமா?
நாங்கள் நலமே, நீங்கள் நலமா?
ம், நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பெயர் ஜெரோனா, தூத்துக்குடி.
ம் ம்
தூத்துக்குடி மறை மாவட்டம் தான். பங்கு வந்து ரீத்தமால்புரம்.
ம்
ஆமா, நான் உங்களை நூற்றாண்டு விழால பார்த்தேன்.
ஓகே. உங்கள் வீட்டில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்க.
வீட்டுக்காரங்க பேர் வந்து துரைபாண்டியன்.
ம்
ஆஹ் அவங்க ஒர்க் பண்றாங்க. பசங்க வந்து ரெண்டு பசங்க. டேனி அவன் லெவன்த்து படிக்கிறான், டேவிட் நைன்த்து படிக்கிறான்.
ம்
அது நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
சரி, ஓகே,
ஆலய வழிபாடு சார்ந்த வேலையை பார்த்துட்டு கொயர்ல இருந்து அப்படி.
சிறப்பு. Very nice, very nice. So Madha T V அப்படின்னு நினச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
மாதா டிவினால எனக்கு தனிமையில ரொம்ப ஆறுதல்.
வா.
உண்மையிலே.
ம்.
ரொம்ப ஆறுதல்.
ம்.
ஏன்னா வீட்ல ஃபுல்லாவே தனியா தான் இருப்போம்.
ம்.
அது எனக்கு ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணும்போது, அதோட ப்ரோகிராம்லாம் நான் YouTubeல பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
ஆமா, அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனிமையில ரொம்ப இனிமை, ஆறுதல்.
அந்த இனிமை ஆறுதல் தரக்கூடிய நிகழ்ச்சிகள் என்னென்னு சொல்ல முடியுங்களா?
ஆமா. அ ஃபர்ஸ்ட் எடுத்தோனே சொல்லணும்னா, நான் நற்கருணை ஆராதனை தான் ஃபாதர் சொல்லுவேன். எனக்கு அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காவே இருக்கும்.
ம் ம் ம்
கடவுள் என் கூட பேசுற மாரியே இருக்கும்.
ம்
நீங்கலாம் சேர்ந்து ஜெபிக்கிறப்போ, நாங்களும் அதோடு சேர்ந்து இணைச்சு பார்க்கிறது ரொம்ப நல்லாருக்கும்.
ம்.
அது எப்படி சொல்ல சொல்ல முடியாத ஒரு உணர்ச்சி அது.
அனுபவம். ம்.
அனுபவம் நல்லா இருக்கும் அது.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பலி. டெய்லி திருப்பலி பார்ப்பேன்.
ம்.
ஆமா. காலையில எங்களுக்கு பங்குல மாஸ் இருந்தாலும், வந்து மாதா டிவில டெய்லி வீட்ல மாஸ் பார்ப்பாங்க.
ம். ம்.
நானும் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். காலை வணக்கம் ஓடிட்டு இருக்கும். அப்போ பசங்களுக்கு சமையல் அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாலும், அது ஓடிட்டு இருக்கும்.
ம்.
அதுல அ வெனியிலம் வெனியிலம் குமரன் தந்தை பண்ற திருக்குறள் விளக்கமா இருக்கட்டும்.
ம்.
அப்புறம் அந்த ஆயர் சொல்ற குட்டி கதையா இருக்கட்டும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஆலயம் அறிவோம். அதெல்லாம் எல்லாமே ரொம்ப நல்லா ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு MadhaTV ரொம்பவே பிடிக்கும்.
அந்த MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அ ஏ ஏன்னா எனக்கு த தனிப்பட்ட விஷயமா பார்த்தாச்சுன்னா நெறைய தெரிஞ்சுக்கிடுது. க பைபிள்ல இருந்து நெறைய அறிஞ்சுக்கிறேன்.
ம்.
நான் உடல் சுகத்த பத்தி, இயற்கை மருத்துவத்த பத்திலாம் சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கே ரொம்ப பெனிஃபிட்டாவே இருக்கு.
ம்.
அதே மாரி என்னோட கேரக்டரே நான் மாத்திக்கிட்டேன்.
ம்.
ரொம்ப கோவப்படுவேன். இப்போ அதெல்லாம் குறைச்சிட்டு கொஞ்சம் சாந்தமா இருக்கிறேன்னு நெனைக்கிறேன்.
ஸோ MadhaTV நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தனியா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும் நமக்கு ஒரே ஒரு ஆறுதல் கடவுள் தான். கடவுளோட வார்த்தை நமக்கு வர்றது MadhaTV மூலமா வருது. நம்ம கத்தோலிக்கரா இருக்கிறது வந்து பெரிய பாக்கியம். அதுல MadhaTV மூலமா நமக்கு நிறைய இறைவார்த்தைகள் வருது. எல்லாரும் கேளுங்க. அது ரொம்ப பயனுள்ள விதமா இருக்கும். கொரோனா காலம் மட்டும் இல்ல, எப்போதுமே கடவுளோட வார்த்தை நமக்கு வீட்டுக்குள்ள வந்துட்டே இருக்கணும்.
ம்.
அதனால அதத்தான் நான் சொல்ல வரேன் பாரு. எல்லாருமே MadhaTV பாருங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய கருத்துக்கள் கிடைக்குது. அருமையான தந்தையர்கள் ரொம்ப அழகா பாடுறாங்க. அதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு பாரு MadhaTV சொல்ல போனா. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு.
சிறப்பு சிறப்பு, நன்றி. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
Thank you. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா, ஆரோக்கியம் தருகின்ற தாய் நீ அம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீ அம்மா, அருளின் ஒளியை தந்தீரே, ஆசையாய் அன்பை பொழிந்தீரே, இதயத்தில் என்னை இணைத்தீரே, உன் இதயம் மகிழ வாழ்கிறேன். அம்மா என்று அழைக்கும் போது மகளே என்று ஓடி வந்து கலங்கிய என்னை கரம் பிடித்தாய்.
Super super super. நல்லா அழகாக பாடினீங்க, சிறப்பாக பேசுனீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய பகிர்வுக்கும் உங்களுடைய கருத்துக்கும். சரிங்களா? உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, எப்பொழுதும் உங்களை பாதுகாப்பாராக. இன்பத்திலும் துன்பத்திலும் துணையாக இருந்து ஆண்டவர் உங்களை வழிநடத்துவாராக. கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து மகிழ்ச்சியையும் அன்பையும் எப்பொழுதும் அமைதியையும் உங்கள் எப்பொழுதும் உங்களுடைய குடும்பத்தில் தந்திடுவாராக. God bless you, God bless you. நன்றி.
Thank you father.
ம் Okay, thank you.
Thank you.
ஆ எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கள், நல்லா விசாரிச்சு சொல்லுங்கள்.
வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. Thank you father.
நன்றி. ஓகே, நன்றி.
Thank you father. Thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி ஜெரோனா தூத்துக்குடியிலிருந்து பேசினாங்க. முகமலர்ச்சியோடு சிறப்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அழகாக பாடினார்கள். சகோதரிக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய பகிர்வுக்கும் சிறப்பான நன்றிகள். இறுதியாக ஒரு அன்பர் கூப்பிடலாம் சார், செல்லாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நாம நலம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஆ ஃபாதர், ஸோ என் பேர் ஆண்ட்ரூ ஃபாதர், ஆண்ட்ரூ மேனுவல்.
ம்
ஒய்ஃப் பேர் சில்வியா ஆண்ட்ரூ.
ம்
எனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஒரு பெரிய பொண்ணு, அவர் பேர் ஆஷ்லின் கிறிசாண்ட்ரா.
ம்
அவங்க வந்து விஐடியில் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்புறம் சின்னவர் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டு இருக்கிறார் ஐஎஸ்சியில். ஸோ இன்னைக்கு joint engineering exam entrance, sorry joint entrance exam எழுதிட்டு இருக்காரு ஜேஇ. ஸோ அதுக்காக நம்ம வந்துருக்கிறோம் ஃபாதர் இன்னைக்கு.
Super, very nice, very
So நம்ம எல்லாம் we are based out of Bangalore father.
okay. Bangalore எந்த சர்ச் நீங்கள் உங்களுக்கு?
நம்ம அசென்ஷன் சர்ச்சுக்கு போகிறோம் ஃபாதர், கரண்டாக Ascension church பெங்களூர்ல.
ஓ, Ascension church. Okay okay,
ஸோ பேரலாக அது தவிர நம்ம ஹோலி கோஸ்டுக்கும் போவோம். ஸோ மெயின் வந்து நம்ம பாரிஷ் வந்து Ascension church.
good good good, super. So Madha T V அப்படின்னு நினச்ச உடனே உங்களுக்கு மனசுலாம் என்ன சொல்லணும்னு தோணும்?
ஃபாதர், இப்போ நம்ம கேத்தலிக் நம்ம சபையை எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா? நம்ம கேத்தலிக் பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒன்று வந்து நம்ம பைபிள், அது ஒரு மெயின் சேனல். அதுக்கு அடுத்தது நம்ம சர்ச் இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து நிறைய டைம் நம்ம மீடியால வேஸ்ட் பண்றோம், வாட்ஸ்அப் பின்ன வேற சோஷியல் மீடியாலெல்லாம். ஸோ இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ மாதாவை தெரிஞ்சுக்கிறதுக்காக இது ஒரு media, or it's one of the you know communication channel to understand the person who got and introduce Jesus to the earth and to the entire human race. So அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். So that's the thing.
Super super. சகோதரி நீங்கள் சொல்லுங்கம்மா.
<laughs> Yes, Father, it's uh, இது மாதா டிவினாக்கவே I think uh, it's uh, spreading the word of God, Mata Patri. Uh, uh, it's a good channel, Father, to reach the people uh, through, like, இப்போ மாடர்னைஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால it's it's a modern way of communicating with people, Father.
ம் Super. Matha TV பார்க்கறதுனால என்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
இது செயின்ட் பற்றி ஒரு ஒரு பற்றியும் நீங்க அது சொல்றீங்க, ஒரு ஒரு நாள் செயின்ட். ஸோ அது அது வழியா நம்மளுக்கு தெரிய போகுது. ஒரு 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 நாளும் we are able to know the uh, each day feast of uh, each saints.
Saints.
Good good good. So Matha டிவியில் நீங்கள் என்ன நிகழ்ச்சிகள் பார்க்குறது உங்களுக்கு பார்க்க முடியும் டைம் கிடைக்கும் பொழுது?
ஃபாதர், மெயினாக நம்ம ரோசரி ஒன்று ஃபாதர், ரோசரி ஒன் பாட்டு, அப்புறம் அடரேஷனு.
ம்
ஸோ அது மெயினாக இருக்கும் ஃபாதர் எப்பவுமே. ஸோ அதான் மெயின் சேனல்ஸ்
MadhaTV வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபாதர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் யாரோ இந்த சிட்டியில் இருக்கட்டும், அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு மூவிக்கு எல்லாம் நிறைய காசு ஸ்பெண்ட் பண்றாங்க ஃபாதர். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா ஒரு தியேட்டர் மூவி பார்க்க போனாலும் மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு டிக்கெட் இருக்கு, ரைட்?
ம்
அது just we are spending two hours இல்லைங்களா? அது நம்மளுக்காக நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக பார்க்கணும். That's good, பார்க்கணும், இது தவறுன்னு கிடையாது. It's it's good to view that and watch it, right? But அதே டைம்ல என்னன்னா, we should also, being one of the you know member of the denomination of Catholic and Christian community, we should be able to spread. வேறவங்களுக்கு வந்து நம்ம மெசேஜ், மாதா பற்றி மெசேஜ் போகணும். ஸோ அது எங்க சான்சஸ் வாய்ப்பு இருக்கு? ஸோ இந்த மாதிரி டிவி சேனல் இல்லைங்களா, MadhaTV ஒரு it's main channel which is trying to spread the you know message of mother, right?
ம் Yeah
So அந்த சேனல்ல ஸோ they can spend. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, எதுக்கு எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ற வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ருபீஸ் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தோம்னா it be very useful for everyone, and then message of Marian can spread throughout the you know country and also it will reach to the people who are in the remote areas and all, and it will be very helpful for them.
Super
So not only for Christian denomination, எல்லா டினாமினேஷனுக்கும் போய் சேரும் ஒரு இது. I request also all the viewers. So அவங்க வந்து இப்போ கரண்ட் வியூவர்ஸ் இருக்கிறவங்க கூட போய் ஸ்ப்ரெட் பண்ணி message, we should start bringing this you know kind of இது மினிஸ்ட்ரியை நம்ம அவங்க கொண்டு வரணும்னு that's request.
super super super. ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஏன்னா இது உங்கள்கிட்டேருந்து சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் ரீச் கூட அதிகமாக இருக்கும். நாங்கள் கேட்குறத விட நீங்கள் மக்களே இது மாதிரி விஷயத்தை சொல்லும் பொழுது it will reach more people and they will also understand. எது எதுக்கும் நம்ம செலவு பண்ணுறோம். The gospel preaching also why can't be share from that's that's very nice nice.
Yes
ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்கிறீங்க.
yes yes sir
உங்களுடைய பகிர்வுக்கும் உங்களுடைய அருமையான வார்த்தைகளுக்கும் நன்றிகள். உங்களுடைய சப்போர்ட் வந்து மிகப்பெரிய பலமாக எங்களுக்கு இருக்குது. So really we are very thankful, grateful and will be always praying for you, for your family.
yes
ஓகேங்களா? ம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
yes.
ஒரு ரெண்டு லைன்.
அன்னையின் அன்பு ஈடு இணையில்லாதது, அவள் அன்பின் முன்னே எதுவுமே நிலையில்லாதது.
அவள் அன்பின் முன்னே எதுவுமே எல்லையில்லாதது. அவள் அன்பை வாழ்த்துவோம், அவள் அன்பில் வாழுவோம், அவள் அன்பு மகன் இயேசுவை போல் அன்பு செய்வோம். Yes, Father. So,
Super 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 so super. ரொம்ப அருமையாக பங்கெடுத்தீங்க, நல்ல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ சிறப்பாக வாழ்த்துக்கள், நன்றிகள்.
right, sir.
மீண்டும் சந்திப்போம். ஓகேங்களா? So now I now I'll pray.
Yes, Father. Yes, Father.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து காப்பாராக. உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. உங்களை எப்பொழுதும் எப்பொழுதும் தாங்கி பிடித்து வழிநடத்துவாராக. Okay, God bless you.
Right.
Thank you, thank you. Okay, thank you.
Right, sir.
Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து சகோதரர் ஆண்ட்ரு மானுவேல் மற்றும் அவருடைய துணைவியார் அழகாக பேசினாங்க. நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. அவங்களுடைய அந்த ஆதரவு எல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. குறிப்பாக அவங்களே வந்து மாதா தொலைக்காட்சியை வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டது, ஒரு ரிக்வஸ்ட் வச்சது மிக சிறப்பாக இருந்ததுனால உங்களுக்கு நன்றிகள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்காக எப்பொழுதும் நாங்கள் ஜெபிப்போம், உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிப்போம். அதனால் இன்றைக்கி பங்கெடுத்த எல்லாருமே ரொம்ப அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் உண்மையானது, நல்ல அனுபவங்கள், எங்களுக்கு உற்சாகமாக இருந்தது. தொடர்ந்து இணைந்திருங்க, மாதா தொலைக்காட்சி ஜெபிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப மகிழ்ச்சி. அதுபோல் இன்னும் நிறைய பேர் நீங்கள் பங்கெடுக்கணும், இந்த நிகழ்ச்சியில் பல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளணும்னு அன்போடு உங்களை அழைக்கிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இன்றைய மனப்பாட இறைவார்த்தைக்கு போவோமா? என்ன திருப்பலியில் என்ன வாசிக்க கேட்ட மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்து ஒன்பது முதல் முப்பத்து ஒன்பது வரை. இன்றைக்கி தான் கேள்விப்பட்டோம். ஏன்னா சீமோன் பேதுருடைய மாமியார் குணமடைதல், இயேசு பலருக்கு குணமளித்தல், ஊர்கள் தோறும் நற்செய்தி முழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வாசிக்க கேட்டோம். நற்செய்தியில் தான் வாசிக்க கேட்டிருப்பீங்க இன்னைக்கு. அதில் என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்ய போகிறோம்? ஆண்டவர் இவ்வளோ விஷயங்கள் நற்செய்தி முழக்கமிட்டு அறிவிக்கிறார், குணமளிக்கிறார், எல்லாம் செய்கிறார். அப்போது இதற்கு சக்தி அவருக்கு எங்கே? அதுதான் இந்த இறைவார்த்தை. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை முப்பத்து ஐந்து. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்றீங்களா? இயேசு விடியற் காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அருமையான இறைவார்த்தை இல்லையா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே கடவுள், அவர் எதுக்கு கடவுள்கிட்ட வேண்டார் அப்படின்னு கேள்வி கேட்கிறார் இல்லையா? ம் இறை மகன் தந்தையிடம் உறவாடி கொண்டிருந்தார், உரையாடி கொண்டிருந்தார். அதுதான் அதுதான் ஜெபங்க. ஜெபம்னு என்னமோ ஐயோ ஜெபமா வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க முகம் சொல்லிக்கிறோம். பல நேரங்கள் அலுப்பு தட்டுறோம்.
இது ஒரு உரையாடல், உறவாடல். யாரு கூட? கடவுளோடு, தந்தையோடு. நமக்கும் இது தேவை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் கருக்களில் சீக்கிரமாகவே எழுந்து விடியற் காலையில் போய் ஜெபிக்கிறார், தந்தையோட வேண்டிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்கிறார் தந்தையிடம். அப்புறம் ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு ஞானம் பிறக்கும், ஒரு வலிமை கிடைக்கும், ஒரு ஆற்றல் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் நமக்கு. அதுதான் தேவை. இன்றைக்கி நம்ம ஒரு வேலை செய்ய போகிறோம் அப்படின்னா ஆண்டவருடைய துணை, ஆசீர்வாதம் தேவை அப்படின்னா நம்ம ஜெபிக்கணும். அதுதான் ஆண்டவர் இயேசுவே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது. சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம். அதனால் இன்னும் நிறைய பேர் பங்கெடுத்து உங்களுடைய கருத்துக்களை சொல்ல அன்போடு அழைக்கிறோம். அதற்கு இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கோங்க. ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு seven three five eight zero eight zero eight zero seven. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. இதெல்லாம் தெரியல ஃபாதர் அப்படின்னா மிஸ்டு கால் கொடுங்க. நாங்களே உங்களை அழைக்கிறோம், நலம் விசாரிக்கிறோம். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. நமக்கு என்றென்றும் நலமான வாழ்வை அருள்வாராக. நம்முடைய உள்ளத்தை எப்பொழுதும் நன்மைகளால் நிரப்புவாராக. ஞானத்தையும் அதேபோல் அறிவாற்றலையும் நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அருள்வாராக. எப்பொழுதும் பாதுகாத்து வழி நடத்திடுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், நிறைய பேசலாம்.
நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி.